இதெல்லாம் அரசு ஊழியர்கள் செய்யக்கூடிய முக்கியமான தவறுகள். பணத்தை கொண்டு போய் ஒருத்தர்ட்ட கொடுத்து Business பண்ணுவாங்க. அந்த பர்சன் என்ன பண்ணுவாங்க, பணத்தை இழந்துருவாங்க. அப்போ அந்த இழப்பு இவங்களுடைய இழப்பு ஆயிடுது. நிறைய பேர் இதை இன்னொரு படி அதிகமாக கூட கொண்டு போய் செய்கிறாங்க. இவங்களுக்கு நிறைய அட்வான்ஸ் வாங்குறதுக்கு வசதிகள் இருக்குது. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா, அரசு பணியில் அவங்களுக்கு சலுகைகளாக கொடுக்கப்படுற கடன்களெல்லாம் வாங்கி இந்த மாதிரி கேபிட்டல் மிஸ் அலோகேஷன், தவறான இடத்துல போய் போட்டுறது. அவங்களுடைய வேகமாக வளர வேண்டும் என்ற விருப்பத்தை பேராசையாக அவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற போது தவறுகள் நிறைய நடந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசு ஊழியர் தன்னுடைய நிதி நிலைமையில் ஃபைனான்சியல் மிஸ்டேக்ஸ் வராமல் பார்த்துக்கணும். அதுவே வந்து ரொம்ப அத்தியாவசியம். அதையே நிறைய பேர் மதிக்கிறதே இல்லை. அதை மதிக்க ஆரம்பிச்சாக்கா நிச்சயமாக அவங்க வந்து ஒரு பெட்டர் பிளேஸை நோக்கி போயிடுவாங்க. இப்போ நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நிறைய பேர் 40,000 50,000 தான் ஆரம்ப சம்பளத்தில் வேலைக்கு சேர்றாங்க. அன்னைக்கு தனியார் இருக்கக்கூடிய ஆரம்ப சம்பளம் அதை விட குறைவாக தான் இருக்குது. இன்னைக்கு ஐடியில் இருக்கிற சம்பளத்தை விட அரசு பணியில் அதிக சம்பளம் ஆரம்ப நிலையில் கிடைக்குது. பட் தனியாரில் சம்பள வளர்ச்சி வேகமாக இருக்குது. ஸோ அவங்க வந்து ஒரு 10-15 வருஷத்தில் உங்களை விட அதிகமான சம்பளம் வாங்குறது கூட அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடையாது. ட்ரெஜெக்டரின்னு சொல்கிறேன். அதாவது அந்த சம்பள வளர்ச்சிங்கிறது ஒரு நேர்கோடு, அது வந்து திடீர்னு மேலெல்லாம் போகாது. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா காலத்தின் பயன்களை உங்கள் வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வரணும். டைம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு வேரியபிள் பணம் சம்பாதிப்பதில்.